மேகவெடிப்பு காரணமாக வெளுத்து வாங்கிய கனமழையால் ராமேஸ்வரம், பாம்பன் பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் மற்றும் காவிரி பாசன மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் கடந்த சில நாட்களாக கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்நிலையில் ராமேஸ்வரம் பகுதியில் மேக வெடிப்பு காரணமாக கனமழை கொட்டி தீர்த்தது. ராமேஸ்வரத்தில் 44 சென்டிமீட்டர், தங்கச்சி மடத்தில் 34 சென்டிமீட்டர், பாம்பனில் 28 சென்டிமீட்டர் அளவுக்கு கனமழை பெய்தது. இதனால் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் பகுதிகள் வெள்ளக்காடாக மாறின. சின்னப்பாலம், முந்தன்முனை உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் உள்ள வீடுகளுக்குள் மழை நீருடன் கடல் நீர் புகுந்துள்ளதால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். கனமழையுடன் கடல் சீற்றமும் வழக்கத்தை விட அதிகரித்து காணப்பட்டதால் மண்டபம் மீன்பிடி துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 10க்கும் மேற்பட்ட படகுகள் சேதமடைந்தன. இதேபோல் நாகப்பட்டினம் மற்றும் மாவட்டத்தில் உள்ள பிற பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. அதிகபட்சமாக கோடியக்கரையில் 16 சென்டிமீட்டரும், வேதாரண்யத்தில் 12 சென்டிமீட்டரும், வேளாங்கண்ணியில் 11 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகின. பல்வேறு இடங்களில் வயல்களை மழைநீர் மூழ்கடித்துள்ளதால் சம்பா சாகுபடி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக நாகை மாவட்ட மீனவர்கள் 4வது நாளாக இன்றும் கடலுக்கு செல்லவில்லை. தூத்துக்குடி, குறுக்குச்சாலை, குறும்பூர், நாலுமாவடி உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. இதேபோல் கோவில்பட்டி, ஒட்டப்பிடாரம், பசுவந்தனை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. காலை முதல் மழை பெய்த போதிலும் விடுமுறை விடப்படாததால் மாணவர்கள் நனைந்தபடியே பள்ளி, கல்லூரிகளுக்கு சென்றனர். திருச்செந்தூரில் வெளுத்து வாங்கிய கனமழை காரணமாக நகர் முழுவதும் பல்வேறு இடங்களில் கழிவு நீருடன் கலந்து மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனிடையே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் மழை காரணமாக தேனி கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு 4வது நாளாக இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.